வேண்டும் என்றும் சுகப்பிரசவம் கிடைக்கும்படியாகவும் இந்த திருப்பலியிலே வேண்டிக் கொள்ளப்படுகிறது. நேவி சார்வைக்கும் 12ஆம் வகுப்பு படித்து வரும் இவர் நன்முறையில் படிக்கவும் அதிக மதிப்பெண் பெற்று வாழ்வில் சிறந்தோங்கவும் வேண்டிக் கொள்ளப்படுகிறது. மணியார் குடும்பம் பிரான்சிஸ் சேவியர் குடும்பத்தினரால் ஒப்புக் கொடுக்கிற திருப்பலி இதுவரை இறைவன் செய்த எல்லா நன்மைகளுக்கு நன்றி பலியாக சக்திமிகு புனித சவேரியார் வழியாக இந்த பலி ஒப்புக் கொடுக்கப்படுகிறது. குடும்பத்தில் உள்ள பிள்ளைக்கு சுகப்பிரசவம் கிடைக்கும்படியாகவும் நல்ல முறையில் படிக்கும் குழந்தைகள் படிக்கும்படியாகவும் உடலில் உள்ள சுகம் கிடைக்கும்படியாகவும் சிறப்பாக நோயினால் துன்பப்படுகிற ஒவ்வொருவருக்கும் நல்ல சுகம் கிடைக்கும் அனைவரும் நித்திய இளைப்பாறுதலை பெறும்படியாகவும் இந்த மன்னிப்பை வேண்டுவோம்.
உன்னதங்களிலே இறைவனுக்கு மாட்சிமை உண்டாகுக. உலகினிலே நல்மனத்தவர்க்கு அமைதியும் உண்டாகுக. புகழ்கின்றோம் யாவும்மை, வாழ்த்துகின்றோம் இறைவனே. உமக்கு
இறைவனே, இணையில்லாத
ஆற்றல் அனைத்தும் கொண்டு தந்தை இறைவனே, ஏகமகனாக ஜனித்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இறைவனே.
ஆண்டவராகிய இறைவனே, இறைவனின் திருச்செம்மறியே, தந்தையினின்று ஜெனித்த இறைவன் மகனே,
உலகோவரே எம்மன் மன்றோவரே.
நீர் மீது இறங்குவீர். ஏனெனில் இயேசு நீர் ஒருவரே தூயவர்.
நீ ஒருவரே ஆண்டவர், நீ ஒருவரே உன்னதர். பரிசுத்த ஆவியுடன் தந்தை இறைவனின் ஆட்சியில் உள்ள நீரே. ஆமென்.
ஜெபிப்போமாக. ஜெபிப்போமாக. இறைவா, புனித பிரான்சிஸ் சவேரியார் பணி வழியாக கொண்டீரே, கொண்டீரே. அதனால் அவருடைய உள்ளங்கள் நம்பிக்கைக்காக ஆர்வத்தை பற்றியும் புனித நம்பிக்கைக்காக ஆர்வத்தை பற்றியும் புனித திருஅவை தம் மக்கள் பெருகி வளர்வதைக் கண்டு எங்கும் மகிழ்ந்திருக்கவும் செய்கிறாக. உம்மோடு தூய ஆவியார் ஒன்றிப்பிலும் வாழ்ந்து, ஆவியார் ஒன்றிப்பிலும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற அவர் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
தூய பவுலடிகளார் எழுதிய கொலோசெயருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 1, இறை வார்த்தைகள் 15 முதல் 23 வரை. அவர் கட்புலனாகாத கடவுளது சாயல், படைப்பனைத்திலும் தலைப்பேறு. ஏனெனில் உள்ளவை கட்புலனாகுபவை, கட்புலனாகாதவை, அரியணையில் அமர்வோர், தலைமை தாங்குவோர், ஆட்சியாளர், அதிகாரம் கொண்டோர் ஆகிய அனைவரும் அவரால் படைக்கப்பட்டனர். அனைத்தும் அவர் வழியாய் அவருக்காக படைக்கப்பட்டன. அனைத்துக்கும் முந்தியோர் அவர். அவரோடு இணைந்து நிலை பெறுகிற உடலுக்கு தலையும் தொடக்கமும் அவரே. எல்லாவற்றுள்ளும் முதன்மை பெறுமாறு இறந்து உயிர்த்தெழுவோருள் அவர் தலைப்பேறாவார். தம் முழு நிறைவும் அவருள் குடிகொள்ள கடவுள் திருவுளம் கொண்டார். சிலுவையில் இயேசு சிந்திய இரத்தத்தினால் அமைதியை நிலைநாட்டவும் விண்ணிலுள்ளவை மண்ணிலுள்ளவை அனைத்தையும் அவர் வழி தம்மோடு ஒப்புரவாக்கவும் கடவுள் திருவுளம் கொண்டார். முன்பு நீங்கள் இறைவனோடு உறவற்றவர்களாய் இருந்தீர்கள். அவரை பகைக்கும் உள்ளம் உடையோராய் தீச்செயல்கள் புரிந்து வந்தீர்கள். இப்பொழுது நீங்கள் தூயவராகவும் மாசற்றவராகவும் குறை சொல்லுக்கு ஆளாகாதவராகவும் தம்முன் விளங்குமாறு ஊனுடல் எடுத்த தம் தம் மகனது சாவின் வழியாய் கடவுள் உங்களை தம்மோடு ஒப்புரவாக்கினார். நீங்கள் நற்செய்தியை கேட்டு பெற்றுக்கொண்ட எதிர்நோக்கை இழந்துவிடாமல் நம்பிக்கையை அடித்தளமாய் கொண்டு அதில் உறுதியாய் நிலைத்திருங்கள். உலகெங்கும் படைப்பனைத்துக்கும் நற்செய்தியை பறைசாற்றப்பட்டுள்ளது. பவுலாகிய நான் இந்நற்செய்தியை அறிவிக்கும் திருத்தொண்டன் ஆனேன். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
ஆண்டவர் துணை இருப்பார், ஆபத்து அணுகாது. மதில் போல் சூழ்ந்திருப்பங்கள் நெருங்காது. ஆண்டவர் துணை இருப்பார், ஆபத்து அணுகாது. மதில் போல் சூழ்ந்திருப்பார், துன்பங்கள் நெருங்காது. கலங்காதே மனமே, கலங்காதே மனமே, அன்பான தேவன் அரவணைப்பார். கலங்காதே மனமே, ஆண்டவர் துணை இருப்பார். ஆபத்து மதில் போல் சூழ்ந்திருப்பார், துன்பங்கள் நெருங்காது. உன் காலிடற விடுவதில்லை, உன்னை கைவிட்டு பிரிவதில்லை. உன்னோடு உயிராய் இணைந்து பாப்பவர் அயர்வதில்லை, உன் காலிடற விடுவதில்லை, உன்னை கைவிட்டு பிரிவதில்லை, உன்னோடு உயிராய் இணைந்திருப்பார். பகலின் வெயிலோ தீமை செய்யாது அஞ்சாதே, புயலும் மழையும் புவியை சூழ்ந்தால் தீமை செய்யாது திகையாதே. கண்ணான தேவன் என்னாலும் காப்பார், கண்ணான கலக்கமோ இனிமே துணை இருப்பார். ஆபத்து அணுகாது சூழ்ந்திருப்பார், துன்பங்கள் நெருங்காது. கலங்காதே மனமே, அன்பான தேவன் அரவணைப்பார். கலங்காதே மனமே, ஆபத்து அணுகா மதில் சூழ்ந்திருப்பார். அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
ஒளிரும் மின்மின்களைப் போல் நீங்கள் இவ்வுலகில் ஒளிர்வீர்கள். ஏனெனில் நீங்கள் உலகிற்கு
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் 16, இறைவார்த்தைகள் 13. அக்காலத்தில் இயேசு பிலிப்பு செசரியா பகுதிக்கு சென்றார். அவர் தம் சீடரை நோக்கி, மானிட மகன் யார் என்று மக்கள் சொல்கிறார்கள் என்று கேட்டார். அதற்கு அவர்கள், சிலர் திருமுழுக்கு யோவான் எனவும், வேறு சிலர் எலியா எனவும், மற்றும் சிலர் எரேமியா அல்லது பிறர் என்றார்கள். அதற்கு இயேசு, யோனாவின் மகனான சீமோனே, நீ பேறு பெற்றவர். ஏனெனில் எந்த மனிதரும் மாறாக விண்ணகத்திலுள்ள என் தந்தையே வெளிப்படுத்தியுள்ளார். எனவே நான் உனக்கு கூறுகிறேன், உன் பெயர் பேதுரு. இந்த பாறையின் மேல் என் திரு அவையை கட்டுவேன். பாதாளத்தின் வாயில்கள் அதன் மேல் வெற்றி கொள்ளா. பாதாளத்தின் வாயில்கள் அதன் மேல் வெற்றி கொள்ளா. விண்ணரசின் திறவுகோல்களை நான் உன்னிடம் தருவேன். மண்ணுலகை நான் உன்னிடம் தருவேன். மண்ணுலகில் நீ தடைகளும் தடை செய்யப்படும்.
மண்ணுலகில் நீ அனுமதிப்பது விண்ணுலகிலும் அனுமதிக்கப்படும் என்றார். பின்னர் தாம் மெசியா என்பதை எவரிடம் சொல்ல வேண்டாம் என்று இயேசு சீடரிடம் கண்டிப்பாய் கூறினார். ஆண்டவரின் நல்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்புக்குரியவர்களே, உங்கள் எல்லாருக்கும் வற்றாத வரம் தரும் சக்தி நிறை புனித சவேரியாரின் திருவிழா வாழ்த்துக்களை இங்கு வந்திருக்கக்கூடிய எல்லா அருள் தந்தையர் சார்பாக கரவொலி எழுப்பி உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ஆலயம் கட்டத் தொடங்கிய நாளிலிருந்து ஆண்டவருடைய அருட்கரம் நம்மை வழி நடத்தி வருகிறது. அதற்கும் ஆண்டவருக்கு நன்றி சொல்லி செலுத்துகிறோம். போன வருஷம் பூசை வைக்கும் போது இதே இடத்துல நாம் எப்படி உட்கார்ந்திருந்தோம். இந்த வருஷம் திருப்பலியில எப்படி பங்கெடுத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிறார் அடையாளம். புது சட்டை போட்டு வந்தேன், புது பேண்ட் இவ்வளோ ஒன்று இருந்துச்சு. இந்த ஆண்டு மடிப்பு கலையாம போகலாம். அவ்வளவு அருமையாக ஆண்டவர் இந்த இடத்தை, இந்த ஆலயத்தை கட்டுவதற்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறார். பாதுகாவலர் புனித சக்திமிகு சவேரியாருடைய திருவிழாவின் முதல் நாளாக நாம் தொடங்கியிருக்கிறோம். இந்த நாள் அருமையான வாசகம், அருமையான தலைப்பு உண்டு. பாறையின் மீது கட்டப்பட்ட திருச்சபை. அதை நம்பினவர் நம் பாதுகாவலர். கடந்த ஆண்டு கிட்டத்தட்ட ஒட்டுமொத்த தென்னிந்தியாவே அவரை பார்க்கணும்னு சொல்லி அதிர்ந்து போனது. கோவா போறதுக்குள்ள ஏற்பாடு பண்ணிட்டாங்க. 175 பேர், 200 பேர் தந்தை அவர்களோட அவங்களோட போனீங்க. கோவா எதுக்கு ஃபேமஸ்? அங்க சரக்கு, மன்னிக்கவும், சவேரியாருடைய அடுறாங்க. சவேரியார், புனித சவேரியாருடைய அழியாத உடல். நாங்க ஃபாதர்ஸ் 7 பேர் நண்பர்கள் எல்லாம் ஒண்ணா சேர்ந்து போயிருந்தோம். அங்க ஆரம்பால் அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமம், சவேரியார் கோயிலிருந்து கிட்ட 2.5 மணி நேரம் போகணும். 70-80 கிலோமீட்டர் டிராஃபிக் நிறைய உள்ள அந்த இடத்துல நாங்க தங்கி இருந்தோம். நாங்க ஃபாதர் சொல்லல, 3 ரூம் எடுத்து 7 பேர் தங்கி இருந்தோம். கீழே இருந்த அந்த வீட்டுக்காரங்க வீடு தான் அது. ஒரு அந்த வீட்டுக்காரங்க நாங்க பேசுறது ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுறத பார்த்துட்டு நீங்க எல்லாம் ஃபாதர்ஸ் சொல்லி கேட்டாங்க. ஆமா, நாங்கெல்லாம் ஃபாதர்ஸ். எங்க இருந்து வரீங்க? தமிழ்நாடுல இருந்து. தமிழ்நாடு அப்ப வேளாங்கண்ணி மாதா அவங்க மாயின்னு சொல்றாங்க. மாயின்னு சொல்றாங்க. அது மாதிரி மாயி மாயி மாதா அரைக்கு மாதா தெரியும், எங்க ஊர்ல இருந்து பக்கம் தான், 2.5 மணி நேரத்துல போயிடலாம். ஃபாதர்ஸ்ன்னு தெரிஞ்ச உடனே, அதுவும் தமிழ்நாட்டுல இருந்து வந்திருக்கிறோம் அப்படின்னு தெரிஞ்ச உடனே உடனடியாக அங்கே மேலே இருந்த 6 ரூம் இருந்தது, ஆளுக்கு ஒரு ரூம் கொடுத்து நீங்கள் இருந்துக்கங்க. ஒரு வாரம் தங்கி இருந்தோம். ஒரு வாரம் எங்களுக்கு அவங்க காசு வாங்கலை. முன்னாடியே நாங்கள் சொல்லி ஒரு நாள் ரூம், ஒரு ரூமுக்கு 2 பேர் சொல்லியிருந்தோம். ஆளுக்கு ஒரு ரூம் கொடுத்து 7 பேருக்கு ஒரு ரூம் கொடுத்துட்டு ஃப்ரீ, காசே வாங்க மாட்டேன்ட்டாங்க. அப்போ நாங்கள் அவங்க கூட ஆராம்பால் அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமம், அங்கே உள்ள பங்கு சாமியாரை போய் பார்த்துட்டு வந்தோம். அவர் மூலமாக அதற்கான அருமையான வாய்ப்பு கிடைச்சது. காலையில் 9 மணிக்கு போனோம். வரிசையில் நின்னோம். நாங்கள் தங்கியிருந்த அந்த பங்கு சாமியார் அங்கே உள்ள ஃபாதர்கிட்ட சொல்லி, எங்கள் ஊர்லேருந்து ஃபாதர்ஸ் வந்திருக்கிறாங்க, அங்கே போட்டு வருவாங்க, அவங்க வரிசையில் நிற்க விடாம நீங்கள் நேராக உள்ள அனுப்பிடுன்னு சொல்லி விஐ பாஸ் மாதிரி ஒரு டேக் மாதிரி கொடுத்துட்டாங்க. நாங்கள் வரிசையில் நேராக கூட்டிகிட்டு போனோம். எந்த வரிசையில் நிற்கல, அங்கே போனோம். வாலண்டியர்ஸ் உடனே வந்துட்டாங்க, வழியில ஏற்படுத்தினாங்க. சவேரியாரை பார்ப்பதற்கான அந்த வாசல் அங்கே முன்னாடி இது மாதிரி வச்சிருந்தாங்கல்ல, அதை அடைச்சிட்டு 10 நிமிடம் சவேரியாருடைய உடல் மீது அந்த கண்ணாடி பெட்டி மீது தான் இருந்தது. அது மேலே கை வைத்து ஜெபிப்பதற்கு வாய்ப்பு கொடுத்தார்கள். 10 நிமிடம் நிப்பாட்டிட்டாங்க. பெரிய கூட்டம் நின்றுட்டாங்க. தமிழ்நாட்டில் அவங்களுக்கு வாய்ப்பு சவேரியாருடைய நவநாள் சொல்லிக்கிறோம் வாய்ப்பு தந்தா ஏற்பாடு பண்றாங்க. உடனடியாக 2 பெஞ்சை கொண்டு வந்து போட்டாங்க. முழு 53 மணி ஜெபமாலை புனித சவேரியார் நவன் ஆங்கிலத்தில் தான் கிடைச்சது. அதையும் ஜெபித்துட்டு வந்தோம். காலையில் 9 மணிக்கு போனோம். அதுக்கப்புறம் திரும்பவும் போய் கேட்டோம், எங்க ஊர்ல பங்கு மக்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஏதாச்சும் இங்க இருந்து கொண்டுட்டு போகணும், நாங்க போய் ஜெபமாலை வாங்கிட்டு வரோம், இந்த சவேரியாருடைய உடலின் மீது வைத்து ஜெபித்து அதை எங்க மக்கள் கொண்டு போய் கொடுக்கறதுக்கு வசதியா இருக்கும், சரிங்க அப்படின்னாங்க. அப்புறம் போய் நிறைய ஜெபமாலை வாங்கிட்டு வந்து அந்த பெட்டி மேலே வச்சு அது மேலே நின்று சுற்றி நின்று எல்லாரும் ஜெபித்து, அங்கே நிறைய தந்தையர்கள் இருந்தாங்க, அவங்க ஜெபித்து கொடுத்தாங்க. அதெல்லாம் வாங்கிட்டு வந்தோம். வெளியில வரும்போது 3 மணி, மாலை 3 மணி அவ்வளவு நேரம் இந்த கோயிலுக்கு உட்கார்ந்துருந்தோம். பின்னாடி உட்கார்ந்துருந்தோம். வெளியில வந்து சரி பூசை போலான்னு பார்க்கும்போது குஜராத்தில மொழியில பூசை வச்சுட்டாங்க. அங்கிருந்து தமிழ்ல பூசைக்கு வாய் கிடைக்கல. திரும்ப அந்த பங்கு சாமியார் கோவாவில் பங்கு சாமியார் ஃபோன் அடிச்சோம். அவங்க சொன்னாங்க, அங்க பக்கத்துல ஒரு 2.5 கிலோமீட்டர் நடந்து போனீங்கன்னா கார் வெஹிக்கிள் இல்ல, நடந்து போனீங்க. தந்தையாக இருந்த கோயில் போனீங்களா? போனீங்களா? சவேரியார் பங்கு தந்தையாக இருந்த ஒரு கோயில், அவர் பணியாற்றிய இடம். அந்த கோயிலில் நீங்க தமிழ்ல நீங்க பூசை வச்சுக்கிட்டால் நீங்க போங்க அப்படின்னாங்க. நாங்க 7 பேர் நடந்து போனோம். அந்த கோயில் இந்த பக்கம் இருக்கும், அதுக்கு நேரா 2.5 கிலோமீட்டர் நடந்து போனோம்னா சவேரியார் எங்க தங்கி இருந்தாரோ, எந்த பலிபீடத்தில் திருப்பலி நிறைவேற்றினாரோ, எந்த இடத்தில் அமர்ந்து ஜெபித்தாரோ, சின்ன கோயில் நம்ம பீடு அளவுதான் இருக்கும், பீடு அளவுதான் இருக்கும். எந்த இடத்தில் அவர் திருப்பலி நிறைவேற்றினாரோ அந்த இடத்தில் நாங்கள் 7 பேரும் நின்று திருப்பலி 1 மணி நேரம் திருப்பலி நிறைவேற்றிவிட்டு அவர் பயன்படுத்திய கிணறு அது தீர்த்தமாக இன்றளவு மக்கள் அந்த தண்ணி எடுத்து போறாங்க. நிறைய பேர் வந்து போயிட்டு இருந்தாங்க. அவர் பயன்படுத்திய திருப்பண்டரை சாக்ரிஸ்டி, அவர் பயன்படுத்திய சிலுவை, அவர் பயன்படுத்திய திருப்பலி உடை ரொம்ப சின்னமா குள்ளமாக தான் திருப்பலி ஆடை எல்லாம் வச்சது எல்லாத்தையும் பார்த்து தரிசித்து வந்தோம். அந்த ஊரிலையும் ஜெபமாலை ஜெபிக்கிறார்கள். இப்ப நாங்க தங்கியிருந்த வீட்டிலையும் ஒரு நேரம் வெள்ளிக்கிழமை நாங்களும் உங்க குடும்பத்தோட வந்து ஜெபமாலை ஜெபிக்க வரோம்னு 7 பேர் உட்கார்ந்து ஜெபித்தோம். அப்ப அவங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்டோம். சரி, எங்க பார்த்தாலும் வெறும் ஆரோக்கிய மாதா படமா இருக்குது, கவர்மெண்ட் பஸ்ல கூட எங்க பார்த்தாலும் இருக்கு. வேளாங்கண்ணி மாதா, நாங்க தங்கியிருந்த இல்லத்துக்கு பேரும் வேளாங்கண்ணி மாய் அப்படின்னு தான் போட்டிருந்தாங்க. அந்த இல்லம் தான் போட்டிருந்தாங்க. அப்ப கேட்டோம், சவேரியார் எங்கேயுமே காணாம அப்படின்னு சொல்லும்போது அவங்க அங்க அந்த வீட்டில் சொன்னாங்க, சவேரியார் எங்க இல்லத்தின் உறுப்பினர், எங்க வீட்டில் எங்க இருக்க கோவால இருக்கக்கூடிய ஒவ்வொரு வீட்டிலையும் அவர் உறுப்பினர், அவர் தான் எங்க குடும்பத்தில் இருந்தவங்க சொன்னாங்க. அன்புக்குரிய ஆசீர்வாதமிக்க ஒரு 7 நாள் 5 நாள் அங்க இருந்தோம். ஆசீர்வாதமான திருப்பயணமாக இருந்தது. சவேரியார் உடல் ஏன் அழியாம இருக்கு தெரியுமா? ஏன் இவ்வளவு நாள் அழியாம இருக்கு தெரியுமா? எங்க அப்பா நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஒரு கதை சொன்னார். அவருடைய வரலாறு இல்லாத ஒரு நிகழ்வு என்னன்னா, ஒரு முறை சவேரியார் கோவாவில் பணியாற்றி கொண்டிருக்கும் போது ஆத்த கடந்து அந்த பக்கம் போகணும். அப்போ ஆத்துக்கு இந்த பக்கத்துல ஒரு தொழுநோயாளி, தண்ணீர் நிறைய போய்கிட்டு அந்த ஆத்துல சவேரியார் அவங்களுடைய சீடர்களோடு அந்த பக்கம் கடந்து போகும்போது ஒரு தொழுநோயாளி வந்திருந்தாரு. சாமி சாமி அந்த பக்கம் போகணும், என்னை காப்பாத்துங்க. தமிழ்ல கேட்டார் கதை கதை தானா, அந்த பக்கம் என்னை கொண்டுட்டு போய் விடுங்க விடுங்க சொல்லி கேட்டார். சவேரியார் சரி வாங்க அப்படின்னு சொல்லி அவரை தோல்ல தூக்கிக்கிட்டு போனார். போகும்போது மூச்சு இறைச்சி அவர் வாயிலிருந்து சலைவா எச்சி கீழே விழுகும்போது எந்த இடத்திலெல்லாம் அவர் எச்சி பட்டதோ அந்த இடமெல்லாம் அந்த தொழுநோய் குணமாகி சரியா போயிருச்சா. ஆத்துக்கு அந்த பக்கம் போன உடனே சவேரியார் இந்த தொழுநோயாளியை கீழே இறக்கி விட்டார். இறக்கி விட்ட உடனே அவர் பார்த்து கேட்டார், சாமி நீங்க யாரும் தெரியல, இங்க பாருங்க உங்க எச்சி பட்ட உங்க எச்சி தொட்டு எனக்கு உடம்புல வைங்க அப்படின்னு சொன்ன உடனே சவேரியார் தொட்டு தொட்டு வச்சா லேட் ஆகும் சொல்லி அந்த தொழுநோயாளியை காலிலிருந்து தலை வரையிலும் அந்த தொழுநோய் இடத்துல எல்லாத்திலும் தன்னுடைய நாவால நக்கினார். அவருக்கு பூரண சுகம் கிடைத்தது. அதுக்கப்புறம் எழுந்து எழுந்து நின்று பார்க்கும்போது சவேரியார் ஒரு ஒரு வெளிச்சத்தை அந்த மனுஷன் பார்த்தார். அப்போ அவர் சொன்னாராம், நான் தான் இயேசு கிறிஸ்து, உன்னை பார்க்க வந்திருக்கிறேன், என்னுடைய சதையையும் என்னுடைய ரத்தத்தையும் நீ சாப்பிட்டிருக்கிற, உன்னுடைய உடல் அழியவே அழியாது அப்படின்னு சொன்னதை நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்க அப்பா சவேரியார் கதை சொல்லியிருக்கிறார். அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு சவேரியார் பாறையின் மீது கட்டப்பட்டது திருச்சபை என்பதை நம்புகிறார். இன்னைக்கு திருத்தூதர் எல்லாருக்கும் அடிப்படையாக இருக்கக்கூடிய திருத்தூதர் பேதுருவுக்கு இந்த வார்த்தைகளை சொன்னார். நாலாவது அதிகாரம் மத்தேயு நற்செய்தி நான்காவது அதிகாரத்துல பேதுரு வாடான்னு சொல்லி கூப்பிட்டார், போனார். 14வது அதிகாரத்தில் இது நாடி ரெண்டு அதிகாரம் நாடி கடல்ல பேதுரு நடந்து வரும்போது பொத்துன்னு கீழே விழுந்துட்டார். கூப்பிட்டு நம்பிக்கை குன்றியவனை திட்டினார். திட்டினாரா? நம்பிக்கை குன்றியவனை ஏன் ஐயம் கொண்டார் அப்படின்னு சொன்னார். ஐயம் நீ நம்பிக்கை கொள் அப்படின்னார். இன்றைக்கு அந்த பேதுருவை பார்த்து இந்த பாறையின் மீது உன் மீது என்னுடைய திருச்சபையை கட்டுவேன் என்று சொன்னார். இன்னைக்கு முதல் வாசகத்துல திருத்தூதர் பவுல் கொலோசெயருக்கு எழுதிய கடிதத்தில் தெள்ள தெளிவாக சொல்கிறார். கற்புலனாகாத கடவுள் பார்க்க முடியாது, கடவுள் யாரால பார்க்க முடியாது. ஆனா நம்புறோம் பார்த்தீங்களா, அந்த நம்பிக்கையினால கட்டப்பட்டதுதான். 23வது இறை வார்த்தையில கற்புலனாகாத கடவுள் யாரால பார்க்க முடியாது. அந்த கடவுளை நம்புகிறோம்ல, அந்த பாறை மீது கட்டப்பட்டதுதான் திருச்சபை என்பதை சவேரியார் அறிந்திருந்தார். அதை தன்னுடைய மக்களுக்கும் அவர் காட்டினார். ஒரு பையன் மறைக்கலுக்கு போயிட்டு வந்தான். அவங்க அப்பா சின்ன சின்ன பொடி மறைக்கல் போயிட்டு வந்து இன்னைக்கு மறைக்கல் வகுப்புல என்ன சொல்லித்தாரு உங்க ஆசிரியர் அப்படின்னு சொல்லி கேட்டாரு. அப்ப சொன்னா, அப்பா